மீண்டும் சிக்கிய அம்மணி jyothika, திருந்திய surya, இணையத்தில் புரட்டி போடும் வீடியோ. சமீபத்தில் நடிகர் surya jyothika குறித்த செய்திகள் குறைவாக வந்தது காரணமா suryaவின் தொடர் படம் தோல்வியடைந்து வந்தது. இதனால் பொதுவெளியில் சமூகம் குறித்த எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்காமல் இருந்து வந்தனர். ஆனால் தற்போது suryaவும் jyothikaவும் பொதுவெளியில் சொன்ன ஒரு கருத்துதான் இணையத்தில் விமர்சனத்தை பெற தொடங்கியுள்ளது. தமிழ் சினிமாவில் கியூட் கப்புளாக வலம் வரும் suryaவும் jyothikaவும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். இவர்களை ரோல் மாடலாக எடுத்து இன்றும் ரசிகர்கள் பின்பற்றி வருகின்றனர். இவர்களுக்கு தியா மற்றும் தேவ் என ஒரு மகள் மற்றும் மகன் உள்ளனர். surya மற்றும் jyothika என இருவரும் படங்களில் பிஸியாக நடித்து வருகிறார்கள். கடந்த ஆண்டு இவர்கள் குடும்பத்துடன் மும்பை சென்று வசித்து வந்தது பல சந்தேகத்தை கிளப்பி வந்தது. அதேபோல் Sivakumarukkum jyothikaவுக்கும் இடையில் பிரச்சனை. அதனால்தான் jyothika வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார் என்ற பேச்சும் உலா வந்தது. ஆனால் இது குறித்து surya குடும்பத்தில் இருந்து எந்தவித விளக்கமும் கொடுக்கப்படவில்லை. jyothika தொடர் விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட்டு வந்தார். காரணம், தஞ்சை கோவில் உண்டியலில் காசு போடுவதற்கு பதிலாக மருத்துவமனைக்கு கொடுக்கலாம் என்று பேசியது சர்ச்சையாக வெடித்தது. இது இந்து பற்றாளர்களிடையே கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. இதனால் jyothika எது செய்தாலும் விமர்சனத்திற்கு மாறியது. பொதுவெளியில் சிக்காமல் இருந்து வந்தார். இந்நிலையில்தான் சென்னையில் அகரம் கட்டளை நிறுவனத்தை புதியதாக surya திறந்து வைத்தார். இதனையடுத்து சென்னையில் குடும்பத்துடன் வந்த surya jyothika தனித்தனியாக தனியார் சேனலுக்கு பேட்டி ஒன்றை கொடுத்திருந்தனர். அதில் surya பேசுகையில், எங்கள் குழந்தைகளின் படிப்புக்காக தான் நாங்கள் குடும்பத்துடன் மும்பைக்கு குடிபெயர்ந்தோம். சென்னையை காட்டிலும் மும்பையில் அதிகப்படியான சர்வதேச பள்ளிகள் இருப்பதால் தான் நாங்கள் மும்பைக்கு குடிபெயர்ந்தோம் என கூறுகிறார். தமிழகத்தில் தற்போது மும்மொழி கொள்கை வேண்டும் என்று மத்திய பாஜக கூறி வரும் நிலையில் மாநில அரசு மறுப்பு தெரிவித்து வருகிறது. suryaவின் இந்த பேச்சு வரவேற்பை பெற்று பாஜகவினரே இந்த வீடியோவை வைரல் செய்து வருகின்றனர். ஆனால் இதற்கு மாறாக jyothika பேசுகையில், என் பையனுக்கு இந்தி பிடிக்காது, நானும் suryaவும் அதிகமாக தமிழ்தான் பேசுவோம். என்னுடைய நம்பர் வைத்திருப்பவர்கள் எனக்கு அழகான தமிழ், அழகான இங்கிலீஷில் மெசேஜ் அனுப்புவாங்க என்று கூறியிருந்தார். இது தற்போது அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. jyothika என்னதான் அடிபட்டாலும் திமுக அரசுக்கு ஆதரவாகவும் இந்து மக்களை இழிவுபடுத்தும் நோக்கத்தில் பேசுவதை விடவில்லை. தற்போது உள்ள சூழலில் எதற்காக இந்தியை பேச மாட்டோம் என கையில் எடுக்கிறார் jyothika என நெட்டிசன்கள் வசைப்பாடி வர தொடங்கியுள்ளனர். ஒரு பக்கம் surya ரசிகர்களோ ஏற்கனவே அண்ணன் படம் பெரியதாக எடுபடவில்லை, இப்போது ஏன் இப்படி பேசுகிறீர்கள் என்றும், jyothika மும்பையை சேர்ந்தவர் என்பதால் இந்தியை பேச மாட்டேன் என விளக்குகிறார் என்று சமரசம் செய்து வருகின்றனர். ஆனால் இந்த ஒரு வீடியோ தற்போது இணையத்தில் தீயாக பரவி விமர்சனம் செய்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.